அவன் என் கணவரும் இல்லை, காதலரும் இல்லை. நடிகை ஸ்வேதா வெளியிட்ட அதிரடி விளக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய சின்ன மருமகள் சீரியல்ல கதாநாயகியா நடிச்சு வரவங்க தான் நடிகை ஸ்வேதா. தன்னுடைய அழகான தோற்றம், நயமான நடிப்பு, உணர்வு பூர்வமான காட்சிகள்ல குறுகிய காலத்துல ரசிகர்கள் கிட்ட பிரபலமானவங்க. ஆனா தற்போது அவங்க தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. இது தற்போது சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆனா இப்போ ரீசெண்டா தன்னோட பர்சனல் லைஃப்ல பெரிய சர்ச்சையில மாட்டியிருக்காங்க. இது தற்போது சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பேசப்படுது. ஆதி என்ற பெயருடைய நபர் ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அதுல அவங்க நடிகை ஸ்வேதா என்னோட காதலி கிடையாது, என்னோட மனைவின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்வேதா எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. இதனால ரசிகர்கள் மத்தியில சீரியல் நடிகை ஸ்வேதா புதிய தகவலா வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்துல இந்த புகைப்படங்கள் இணையத்துல வேகமா பரவி நெட்டிசன்கள் பலருக்கும் சந்தேகம், ஆதங்கம், விமர்சனங்களை உருவாக்கிட்டு இருக்கு. இதனாலவே ரசிகர்கள் மத்தியில சீரியல் நடிகை ஸ்வேதா பற்றின புதிய தகவல்கள் வெளிவந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆதி கூறின தகவலோடு சேர்ந்து வெளியான புகைப்படங்கள்ல ஸ்வேதா ஆதி நெருக்கமா இருக்கிற மாதிரி காட்சி இருக்கு. இது பலரும் உண்மையா போலியான்ற மாதிரி கேள்வியோட யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நடிகை ஸ்வேதா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல ஒரு கடுமையான பதிலை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னை குறித்து பரப்பப்படக்கூடிய பொய்யான தகவல்களுக்கு எதிர்வினையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அவரு என்னோட ஹஸ்பண்ட் கிடையாது, காதலனும் கிடையாது. நிறைய வழக்குகள் அவர் மேல இருக்கு. போலீஸ் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய நிலையில தான் அவர் இருக்காரு. நாங்க பிரிஞ்சிட்டோம், இப்போ ஒன்னா இல்ல. இருந்தும் என்னை பத்தி பொய்யா பேட்டி கொடுக்கறது, என் வாழ்க்கையை கெடுக்க முயற்சிக்கிறது, இது தொடர்பா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தரோட பெர்மிஷன் இல்லாம அவங்க புகைப்படங்களை வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியிடுறது, இன்டர்வியூ கொடுக்கறது, இதெல்லாம் சட்டப்படி தண்டிக்க வேண்டிய ஒண்ணு. அதையும் தாண்டி சுத்தி நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பரப்பப்படுது, தவறா சித்தரிக்கப்படுது. இதை பத்தின ஒரு சென்சிபிளான மனுஷனா நீங்க உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.